ஆனால் 2026 விஜய் சிஎம் வருவார்.
2026 கண்டிப்பாக விஜய் சிஎம் ஆவார், தளபதி விஜய் அவர்கள் சிஎம் ஆவார். காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு தலைமையாக உருவாயிருக்கார். அதாவது அவர் பின்னாடி வர கூட்டம் பார்த்திங்கன்னா எல்லாருமே ரசிகர் மட்டும் தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் பின்னாடி கூற கூட்டம் பார்த்திங்கன்னா மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி ஒரு தலைமையை எதிர்பார்க்குறாங்க. அப்படியேப்பட்ட தலைமை தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் இன்றைக்கி உருவாயிருக்காரு. இளைஞர்கள் மட்டும் இல்லை, அவர் பின்னாடி வந்து இளைஞர்கள் மட்டும் இல்லை, இன்றைக்கி குடும்பஸ்திரிகளும் வயதானவர்களும் கூட இன்றைக்கி விஜயை ரொம்ப வரவேற்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தன்னுடைய உச்ச, அதாவது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா உச்ச நடிகராக இருக்கார். அதாவது உச்சக்கட்டத்தில் அவர் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு படத்துக்கு 300 கோடி ரூபாய் வாங்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து அதை துச்சமான தூக்கி எறிஞ்சிட்டு மக்கள் சேவையை ஒன்றுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்காரு. அதனால் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் பின்னாடி பல சூழ்ச்சிகள் நடந்தது. அந்த சூழ்ச்சிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த சோதனைகளை எல்லாம் சாதனையாக மாற்றி இன்றைக்கி ஒரு மறுபடியும் மக்கள் மத்தியில் சென்றடைஞ்சிருக்காரு. அவர் கண்டிப்பாக 2026 சிஎம் ஆவார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
ஆனால் மேடையில் பேசிட்டு வர்றாருல, அந்த பேச்செல்லாம் சரின்றீங்களா? ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கா?
கண்டிப்பாக அவர் பேசுகிற கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கக்கூடியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்துக்கு போனார். அங்கே பார்த்தீங்கன்னா ஜவுளி நெசவாளர்கள்லாம் எந்த அளவுக்கு அவங்களுடைய பொருளாதாரம் பின்தங்கி இருக்குது, அவங்களுக்கான சலுகைகள் எந்த அளவுக்கு சேரலை, மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியிலையும் அதில் இருக்கிற ஒரு டிஸ்கிரிபன்சி எல்லாத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் மக்கள் பிரச்சனை கையில் எடுத்து பண்ணுறாருல.
அதை தீய சக்தின்னு குறிப்பிட்டிருக்காரு திமுக.
கண்டிப்பாக தீய சக்தி தான். தீய சக்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எதிரான ஒரு சக்தி, மக்கள் விரோத ஆட்சி நடத்துகிறாங்க, அது தீய சக்தி தானே. இப்போ எனக்கு ஒரு கெடுதல் நடக்குதுன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறது அது தீய சக்தியை தான் நம்ம கருதணும். பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகள், பெண்களுக்கு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் எல்லாருக்குமான 1000 ரூபான்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க அதிலே பார்த்தீங்கன்னா தகுதியின் அடிப்படையில் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு பல பெண்களுக்கு கொடுக்கல, கண்டுங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆனால் அவங்க தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். அதே போல் பெட்ரோல் விலை 75 ரூபா சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ? 101 ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஓகேங்களா? கேஸ் சிலிண்டர் எவ்வளோ சொன்னாங்க? 500 ரூபான்னு சொன்னாங்க. இன்றைக்கி எவ்வளோ ரூபாய்க்கு வருது கேஸ் சிலிண்டரு? ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தீய சக்தி தாங்க ஆட்சி செய்கிறது, வந்து தீய சக்தி தான் ஆட்சி செய்யுது.
ஆனால் 2026 விஜய் சிஎம் வர மாட்டார்.
100க்கு 100% தளபதி தான் சிஎம்மாக வருவார்.
காரணம் என்ன? எதனால நான் சொல்கிறீங்க?
சிஸ்டம் சரியில்லை, தளபதி வந்தால் சிஸ்டம் நல்லாயிருக்கும்.
ஆனால் இப்போ மேடையில் பேசிட்டு வர்றாருல, அந்த பேச்சு சரியானதா?
கரெக்டான பேச்சு தான்.
கடைசியாக தீய சக்தின்னு சொல்லியிருக்காரு, அது சரியானதுன்னு நினைக்கிறீங்க?
உண்மையாக தானே சொல்லியிருக்காரு.
சிஎம் வருவார் வர மாட்டார்?
கொஞ்சம் சான்ஸ் கம்மி தான்.
காரணம் என்ன?
இன்னும் பாலிடிக்ஸில் மெச்சூர் கொஞ்சம் ஆகணும் அவர் வந்து.
மெச்சூர் ஆகணுன்றீங்க.
ஆமாம், இன்னும் மெச்சூரிட்டி கொஞ்சம் வரணும்.
நன்றி. ஆனால் 2026 விஜய் சிஎம் வருவார் வர மாட்டார்?
கண்டிப்பாக வருவார் தலை.
காரணம் என்ன?
ஒரு புது மாற்றத்தை உருவாக்கலாம் நம்ம.
மாற்றம் கொடுப்பாரு.
கண்டிப்பாக கொடுப்பாரு.
ஆனால் இப்போ மேடையில் பேசிட்டு வர்றாருல, அது சரின்றீங்களா? அவர் பேசுறதுலாம்
தைரியமாக பேசுகிறார்ல, அதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல.
எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க விஜய் சிஎம் ஆகணுன்ட்டு?
100% எதிர்பார்க்குறோம். வந்தால் ஒரு மாற்றம் வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம்.
ஆனால் அவரோட அரசியல் அனைவருக்குமானதாக இருக்கா?
ஆனால் அவர் விஜய் எல்லாருக்குமான அரசியல் பண்ணுறாரா?
கண்டிப்பாக மக்களுக்கான அரசியல். அதாவது ஒரு மக்கள், ஒரு தலைவன் பார்த்தீங்கன்னா மக்களோட இருந்து இருக்கிறவன் தான் தலைவன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று முந்தா நேற்று கூட பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் விழா நடந்தது. எல்லாருமே சமத்துவமாக தான் நடத்துகிறாரு, எல்லாருமே அனுசரித்து போகிறாரு. ஒரு தாழ்மையின் அடையாளமாக தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் விளங்கி கொண்டு இருக்கிறார். மக்களுக்கான அரசியல் செய்கிறாரு, மக்களோட அரசியல் செய்கிறாரு. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னிலை மறந்து எங்கேயோ மேலே இருந்தால் வானத்துலேருந்து தான் வந்துட்டேன் அப்படின்னு ஒரு நினப்பில் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவர் மக்களுக்காகவே வந்து மக்கள் சேவை செஞ்சு கொண்டு இருக்கிறார்.
நான் திமுக அதிமுக ஏற்று அரசியல் செஞ்சிட முடியுமா தமிழ்நாட்டில்?
ஏன் பண்ண முடியாது? இதே தான் 1987க்கு முன்னாடி, அதாவது 86ன்னு நினைக்கிறேன், 86 அந்த வாக்கில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்தார். சாரி 77 எம்ஜிஆர் வந்தார், ஓகேங்களா. ஆனால் அன்றைக்குமே இந்த பிரச்சனை இருந்தது. அவர் மக்களை எதிர்த்து ஆட்சி செஞ்சிட இந்த திமுக எதிர்த்து ஆட்சி செஞ்சிட முடியுமா, ஆட்சி பிடிச்சிருமான்னு சொன்னார். ஆனால் அதெல்லாம் கடந்து மக்கள் சக்தியால் மறுபடியும் ஒரு ஆட்சி அமைச்சு அவர் இருக்கிற காலகட்டத்தில் வேற தலைவர்களே கிடையாது, அவர் இருக்கிற காலகட்டத்தில் வேற சிஎம்ஏ கிடையாது. அந்த மாதிரி ஒரு வரலாற்றை படித்தார். அதே வகையாரில் தான் அம்மா வந்தாங்க, புரட்சி தலைவி அம்மா. அதே அடிப்படையில் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்சி thalapathy vijay அவர்கள் வர்றாரு.
ஆனால் 2026 விஜய் சிஎம் வருவாரா வர மாட்டாரா?
கண்டிப்பாக அவர் தான் வருவார், விஜய் தான் வருவார்.
காரணம் என்ன?
பொதுமக்களுங்க எல்லாருமே வந்து இப்போத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தமிழகம் வெற்றி கழகம் தான் வரணும்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் ஆதரவு கொடுக்குறாங்க.
அது கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பாங்க. நான் என் ஆதரவும் விஜய்க்கு தான்.
வருவாரா? கண்டிப்பாக
கண்டிப்பாக வருவார். 2026இல் விஜய் தான் சிஎம்.
எல்லாருக்குமான அரசியல் செய்கிறாரா விஜய்?
கண்டிப்பாக செய்கிறாரு, கண்டிப்பாக செய்கிறார்.
கண்டிப்பாக செய்கிறாரா? கண்டிப்பாக. ஆனால் 2026 விஜய் சிஎம் வருவாரா வர மாட்டாரா?
கண்டிப்பாக வருவார்ண்ணா.
வருவாரா?
ஆமாண்ணா.
காரணம் என்ன?
காரணம் ஏன்னா இப்போது இளைஞர்கள்லாம் எல்லாம் சின்ன பசங்க பெரியவங்க எல்லாம் வந்து விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம தளபதி வந்து பெருசாக ஒன்றும் பண்ணுற மாரி இல்லை. எல்லாம் பள்ளமாக இருக்குது ரோடெல்லாம். எங்கள் ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு எம்எல்ஏ வரமாட்டுறாங்க, ஒரு என்ன சொல்கிறது கவுன்சிலர் வரமாட்டுறாங்க, ஒன்றுமே பண்ணுறதில்லை எங்கள் ஏரியாலெல்லாம். சும்மா தண்டத்துக்கு இந்த அரசியல் வெறும் தண்டம். மாற்றம் வேணும். ஒரு 10 ஒரு 50 வருஷமாக ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேர் தான் ஆள்றது. புது மாற்றம் வேணும் எங்களுக்கு. அதனால tvk கண்டிப்பாக வரும். இந்த வாட்டி என் ஓட்டு டிவிகேக்கு தான்.
மக்களுக்கான அரசியல் பண்ணுறாரு
கண்டிப்பாக பண்ணுவார்ண்ணா. இப்போ தானே வந்திருக்காரு, கண்டிப்பாக பண்ணுவார். ஏன் பண்ண மாட்டார்? இத்தனை வருஷமாக கொள்ளை அடித்தது போதாதா டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும்? நம்ம ஆள் வந்து கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். நீங்கள் பாருங்கள், மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். சொல்லுங்க ப்ரோ. அப்புறம் நீங்கள் ஏதாவது புரியல.
ஆனால் அனைவருக்குமான அரசியல் பண்ணுறாரா? அனைவருக்குமான அரசியல் பண்ணுறாரா விஜய்?
அனே பண்ணுவார் ப்ரோ.
எல்லாருக்குமான அரசியல் பண்ணுறாரா?
இதுக்கு முன்னாடி அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மக்களுக்கு நிறைய சேவை பண்ணியிருக்காரு. அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அரசியலில் பவரில் இருந்து கூட மக்களுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணதில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட இந்த தண்ணி போகிறதுக்கான ஒரு இது கட்டினாங்க, அதுலேயே 400 கோடி கிட்ட, அதில் கொஞ்சம் கோடி கொள்ள அடிச்சிட்டாங்க நம்ம ஆளுங்க.
எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான், தெரியாதது எதை நான் சொல்கிறது இல்லையே. எல்லாம் கொள்ளடிச்சிட்டு மிச்ச காசுலாம் சேஃப்டி பண்ணி வச்சுட்டு எல்லாம் ஒதுக்கிட்டாங்க. இப்போ அவங்க பவரில் இல்லைன்னா கூட இன்னும் ஒரு 5 வருஷம் பொறுமையாக இருந்து காத்திருந்து காசு கொடுத்துட்டு மறுபடியும் பவரில் வர்றதுக்கான சான்ஸ் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா காசு எடுத்து வச்சிட்டாங்க பேக்கப்பாக.
ம்.
வேறு ஏதாவது கேட்கணுமாண்ணா?
ஆனா இப்ப மேடையில பேசுறாருல விஜய், அது வந்து எல்லாருக்கும் ஆனதா பேசுறாரா? கரெக்டா பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா?
கரெக்டாக தானே பேசுகிறாரு.
தீய சக்திலாம் குறிப்பிட்டிருக்காரு, அது எப்படி பாக்குறீங்க?
தீய சக்தி தான், தீய சக்தி இல்லையா? தீய சக்தி தான். தலைவர் கரெக்டாக தான் பேசுவார்.
ஆனா அனுபவம் இல்லாதகிட்ட எப்படி ஆட்சி கொடுக்குறதுன்னு கேக்குறாங்க.
இப்போது இது வந்து அனுபவம் இல்லை, நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா நிகழ்வுகளும் அனுபவசாலி மட்டும்தான் அந்த அளவுக்கு பண்ண முடியும். இன்றைக்கி நடக்கக்கூடிய பிரச்சார கூட்டங்களும் சரி, எவ்வளோ அழகாக வடிவமைக்கிறாங்க, எந்த அளவுக்கு மக்களை வந்து சந்திக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இதில் என்ன உங்களுக்கு எந்த இதில் நீங்கள் சொல்கிறீங்க உங்களுக்கு அனுபவம் இல்லைன்னு? கொள்ளடிக்கிறதுல அனுபவம் கிடையாது, அதை நான் ஒத்துக்கிறேன். மக்கள் சேவை செய்யறதுல அவருக்கு என்ன அனுபவம் இல்லை? 1993லேருந்து அவர் பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணுறாரு. நாகர்கோயில் நாகப்பட்டினத்தில் 2011 தளபதி அவர் பார்த்தீங்கன்னா அந்த மீனவர்கள் வந்து சிறைப்பிடிச்சாங்க, அதுக்கு போய் போராட்டம் நடத்தினார். அவருக்கு என்ன அனுபவம் இல்லை? அவர் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு மேலே அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு, மறைமுக அரசியல் பண்ணுறாரு. அவருக்கு அனுபவம் இல்லை நீங்கள் சொல்லவே முடியாது. அவருக்கு ஒரே ஒரு அனுபவம் இல்லை, மக்கள்கிட்ட பொய் சொல்லியே ஏமாற்றிய அனுபவம் கிடையாது. அதே சமயம் ஊழல் பண்ணி அனுபவம் கிடையாது. மற்ற எல்லா விதத்திலும் அனுபவம் இருக்குது.
ஆனா இப்ப தற்கூரின்றாங்க, ஒரு அரசியல் அறிவு இல்லையோ யாருக்குமே, தற்கொலை ரசிகர்கள்லாம் ஓட்டாகுமா அப்படின்னு கேக்குறாங்க.
ஏங்க, அதாவது தற்கூரினா யாருங்க? தன்னிலே மறந்து பேசுகிறோம் தான் தற்கூரி. தற்கூரிக்கு அர்த்தம்னா எனக்கு என்னன்னே தெரியாது, ஓகேங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்சிகள் இருக்கீங்க. அந்த கட்சியோட தலைவர்களை யார்? பெரிய பெரிய கட்சி தலைவர்களை இன்னைக்கு திமுகவோட மாவட்ட செயலாளர்கள் மாதிரி நடந்துருக்காங்க. தற்கூரினா என்ன தெரியுமா? நான் என்னோட தலைவன், ஆனால் அவனை விட்டுட்டு வேற ஒருத்தனை தலைவனா நான் புகழ்ந்து பேசுகிறேன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தலைவர்களை விட்டுட்டு திமுக தலைவர் ஸ்டாலினை மட்டுமே புகழ்ந்து பேசுகிறாங்க. இது தற்கூரியா? நான் என் தலைவன், எனக்கு எந்த சுயலாபமும் கிடையாது, என் சொந்த காசில் நான் வரேன், ஓகேங்களா? நான் தற்கூரியா? நீங்கள் சொல்லுங்கள். தற்கூரிக்கு அர்த்தம் என்ன? நாங்கள் தெளிவாக தாங்க வரோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் சொந்த காசை போட்டுக்கிட்டு நான் போய் மக்களை சந்திக்கிறேன், என் தலைவனை போய் பார்க்குறேன். உங்களை மாதிரி நான் காசு கொடுத்துட்டோ இல்லை குடிச்சிட்டோ கூத்தாடிட்டோலாம் வரல. நான் தற்கூரி கிடையாது, சொல்கிறவன் தான் தற்கூரி.
என்னென்ன மாற்றம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டில் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கான்ஸ்டியூஷனில் தான் தலைவர் பார்த்தீங்கன்னா முதல்ல சட்ட ஒழுங்கை வந்து தலைவர் வந்து நிலைநாட்டுவார். விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு இன்னைக்கு சீர்கேடாக இருக்குது, அதை முதல்ல வடிவமைப்பார், அதில் உறுதியாக இருப்பார். அதுக்கப்புறம் மக்களுக்கு என்ன தேவைன்றதை செய்வார். பல திட்டங்கள் இருக்குது, இப்போ எல்லாத்தையும் சொல்ல முடியாது, இன்னும் நாங்கள் ஆட்சிக்கே வரல.
கண்டிப்பா செய்வார் அண்ணா.
கண்டிப்பாக செய்வாருங்க. அதுக்கு தானே வராங்க. ஏங்க 300 கோடி ரூபா சம்பளத்தை துச்சமான தூக்கி போட்டு வராரு, எதுக்காக வராரு? மக்கள் சேவை செய்ய தானே வராரு.
நான் மற்றவர்கள்லாம் கூட்டணிக்கு வராங்க, அதை எப்படி நான் பாக்குறீங்க? செங்கோட்டையன்
கூட்டணி இல்லைங்க, அவர் கட்சி தலைவருங்க. அவர் கூட்டணி தலைவர் கிடையாது, கட்சி தலைவர். கூட்டணிக்கு யார் வந்தாலும் தளபதி முடிவெடுப்பார். இந்த நல்லாட்சி மக்களுக்கு தரத்துக்கு என்ன யுக்திகள் செய்யணுமோ, எந்த கூட்டணி அமைக்கணுமோ, இந்த மக்களுக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அவர் செய்வார்.
ஆனா 2026 விஜய் சிஎம் வருவாரா வர மாட்டாரா?
கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
வருவார் அண்ணா.
வருவார்.
காரணம் என்ன?
ஒரு மாற்றம் இருக்கட்டுமே, அதுக்காக தான் கண்டிப்பாக அவர் வருவார்.
மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம், ஒரு மாற்றம் எதிர்பார்க்குறோம்.
வேற?
கண்டிப்பாக வந்தாருன்னா அவர் பண்ணுவார், ஜனங்களுக்கு ஒரு இது பண்ணுவாருன்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என் ஓட்டு அவருக்கு தான் கண்டிப்பாக.